ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாம்பழ லஸ்ஸி. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாம்பழ சீசனில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான எந்த மாம்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஒட்டு மாம்பழம். இதை தோலை சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இரநூத்தி ஐம்பது எம்எல் தயிர் எடுத்துருக்கேங்க. நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கணும். நான் ஒரு பெரிய சைஸ் மாம்பழங்கிறதுனால இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்தாச்சு. இப்போ சுகர் சேர்த்துக்கலாம். இதுவும் இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்குது. அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு லஸ்ஸினாலே ஸ்வீட் அதிகமாக தேவைப்படும். இந்த தயிர் இந்த ஸ்வீட்னஸும் சமமாக இருக்கணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து அடிச்சுக்கலாங்க. நல்லா திக்காக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அடிச்சிக்கலாம். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ரெண்டு கிளாஸ் வச்சுருக்கேன். ஒரு கிளாஸில் பாதாம் பிசின் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கிளாஸில் சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சதை ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுறேன். உங்களுக்கு பிடித்த மாதிரி சர்வ் பண்ணலாம். ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சில்லுன்னு குடிக்க ரொம்ப சூப்பராக இதமாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக சுவையான லஸ்ஸி பார்த்தோம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற இன்னோவேட்டிவ் ரெசிபிஸ் ஐடியாஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லஸ்ஸி எங்களுக்கு திக்காக பிடிக்குங்கிறதுனால இந்த அளவுக்கு திக்காக நான் செஞ்சுருந்தேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான இந்த லஸ்ஸி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.